பேரிடர் காலத்தில் தமிழகத்திற்கு வராமல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தமிழகம் வரும் தலைவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
இது தேர்தல் காலத்தில் எல்லா தலைவரும் வருவாங்க. அவரும் தேர்தல் காலத்தில் தான் வந்து வருவார், மக்களை சந்திப்பார். அவருக்கு அந்த உரிமை இருக்குது. அதனால் இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படக்கூடிய செய்தி அல்ல, இது ஒரு முக்கியத்துவமான செய்தியும் அல்ல. பேரிடர் காலத்தில் வந்து மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் உடனே போகிறாரு, தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கணுன்றது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத தலைவர்களுக்கு தண்டனை வந்து இந்த நாடாளுமன்றத்தில் மக்கள் தீர்ப்பாக அளிப்பாங்க. தேர்தல் காலத்தில் நாம் சொல்லுகிற இந்த இது போன்ற விவரங்கள் எல்லாம் ஆதாரங்களோடு விவரங்களோடு மக்கள் அலசி ஆராய்ந்து பார்த்து உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். நீட் தேர்வு ரத்த கூட குப்பையில் போட்டிருக்கிறாங்க. வாங்கின கையெழுத்தை ஒரு கையெழுத்தில் பண்ணுவேன்னு சொன்னாங்க, 50 லட்சம் கையெழுத்து வாங்கினாங்க, அதெல்லாம் குப்பையில் தான் கிடக்குது. வாக்குறுதிகள் என்பது மக்களுக்கு நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை தர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.